ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. ஏழு கட்டமாக இந்தியா முழுக்க தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்தியா முழுக்க இது ஜ- தேசிய ஜனநாயக கூட்டணி, இந்தியா கூட்டணி அப்படின்னு இரண்டு பெரும் கூட்டணிகளாக தேர்தலை எதிர்கொண்டிருக்காங்க. ஒரிசாவில் நவீன் பட்நாயக்குடைய பிஜு ஜனதா தளமும், ஆந்திராவில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸும், தெலுங்கானாவில் சந்திரசேகர் ராவுடைய பிஆர்எஸும் இந்த கூட்டணிகளுக்கு உள்ளே இல்லாமல் போட்டிக்கிட்டு இருக்கு. இந்த தேர்தலில் மிக முக்கியமாக ப இந்த கட்சிகளுக்கு இடையில பல கருத்துக்கள் பேசப்பட்டாலும், பல பிரச்சாரங்கள் முன்வைக்கப்பட்டாலும், இந்த கட்சிகளுக்கு வெளியெல்லாம் இருந்தும் சிலர் கருத்துருவாக்கங்களில் ஈடுபட்டாங்க. அப்படி ஈடுபட்ட நபர்களில் ஒரு முக்கியமானவராக இருக்கிறவர் இந்தியாவுடைய கடந்த சில தேர்தல்களில் தன்னை தேர்தல் வியூக வகுப்பாளர் அப்படின்னு சொல்லி பணி செஞ்ச பிரசாந்த் கிஷோர். பிரசாந்த் கிஷோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுலேயே தன்னுடைய இந்த தேர்தல் வியூக வகுப்பு வேலைகளெல்லாம் நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி விட்டுட்டார். அதுக்கு பிறகு நான் எந்த தேர்தல்லையும் வேலை செய்ய போகிறதில்ல அப்படின்னு சொன்னார். ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தல்லையும் அவர் தீவிரமாக சில வேலைகளில் ஈடுபட்டார். அது என்ன அப்படிங்கிறது தான் நாம் இன்னைக்கு முழுசாக பார்க்க போகிறோம். இந்தியாவுடைய தேர்தல் வரலாற்றில் நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்கும் குஜராத்துடைய தேர்தலில், அதாவது இன்னைக்கு இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி மூணாவது முறை குஜராத்துடைய முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு தேர்தல் அப்போ முதல் முறையாக தன்னுடைய ஒரு அமைப்பின் பேரில், அதாவது சிஏஜி அப்படிங்கிற அமைப்பின் பேரில் பாஜகவுக்காக குஜராத்தில் ஏற்கனவே ரெண்டு முறை வெற்றி பெற்ற நரேந்திர மோடியை ஜெயிக்க வைக்கிறதுக்காக வேலை செஞ்சார் பிரசாந்த் கிஷோர். அதுதான் இந்தியாவுடைய வரலாற்றில் முதல் முறையாக ஒரு தனியார் கம்பெனி ஒரு கட்சிக்காக ஒரு மாநிலத்துக்குள்ள தேர்தல் வேலை செஞ்ச முதல் வேலை அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த தேர்தலில் இவங்க வேலை செஞ்ச மாதிரியே நரேந்திர மோடி மூணாவது முறையாக குஜராத் முதலமைச்சராக வந்தார். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் குஜராத் முதலமைச்சராக மூணாவது முறை நரேந்திர மோடி வெற்றி பெற்ற உடனேயே ரெண்டாயிரத்தி பதினாலுக்கான பிரதமர் வேட்பாளராக பாஜகவால் அறிவிக்கப்பட போகிறது நரேந்திர மோடி தான் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க பேசப்பட்டுச்சு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவில் பிரதமர் வேட்பாளராக பாஜகவால் நரேந்திர மோடி அறிவிக்கப்பட்டார். ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் நடந்த அந்த பாராளுமன்ற தேர்தலில் நரேந்திர மோடியை பிரதமராக்கிறதுக்காக வேலை செஞ்சவர் தான் இந்த பிரசாந்த் கிஷோர். இப்படி இந்தியாவில் ரொம்ப மிக முக்கியமான ரெண்டு தேர்தலாக இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு குஜராத் தேர்தலையும் ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற பொது தேர்தலையும் பாஜகவுக்காக தீவிரமாக வேலை பார்த்த பிரசாந்த் கிஷோர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தேர்தலில் பாஜகவுக்கு எதிராக அந்த கூட்டணியில் இருந்து குறிப்பாக நரேந்திர மோடி பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிறத அறிவிக்கப்பட்டதை ஏற்றுக்கொள்ளாமல் அந்த கூட்டணியை விட்டு விலகி புதுசாக ஒரு கூட்டணி அமைச்ச நிதிஷ்குமாருக்கு ஆதரவாக பீகார் சட்டமன்ற தேர்தலில் வேலை செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பீகார் சட்டமன்ற தேர்தலில் நிதிஷ்குமார் ஆர்ஜேடி, அதாவது ராஷ்டிரிய ஜனதா தளம் மற்றும் காங்கிரஸ்லாம் சேர்ந்து அந்த மெகா கூட்டணி அப்படிங்கிற கான்செப்டை அறிவித்தாங்க. இந்தியா முழுக்கவே பெரிய அளவில் பாஜகவுக்கு அலை வீசப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த தேர்தலிலேயே அங்கே பீகாரில் பாஜக வீழ்த்தப்பட்டு இந்த மெகா கூட்டணி வெற்றி பெற்றுச்சு. உடனடியாக நிதிஷ்குமார் அந்த க கட்சியுடைய துணைத் தலைவர் பதவியை கொடுத்து பிரசாந்த் கிஷோரை தன்னுடைய கட்சியிலேயே சேர்த்துக்கிட்டார். இப்படி நடந்த பல தேர்தல்களில் மிக முக்கியமாக பங்காற்றின அவர் அதுக்கு பிறகு பல சட்டமன்ற தேர்தல்களில் வேலை செஞ்சார். அவர் வேலை செஞ்சாலே அந்த அங்கே வந்து வெற்றி பெற்றுவிடும், அவரால் ஒரு தேர்தல் முடிவுகளை மாற்ற முடியும் அப்படின்லாம் இப்படி பேசப்பட்ட இந்த காலகட்டத்தில் தான் உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் கட்சிக்காக ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்ம பிரசாந்த் கிஷோர் வேலை செய்கிறார். அப்படி வேலை செய்யும் போது அங்கே காங்கிரஸ் வெற்றி பெற்றது வெறும் ஏழே ஏழு இடம் தான். இதிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, தேர்தல்களில் பிரசாந்த் கிஷோர் மாதிரியான வியூக வகுப்பாளர்களுடைய ரோல் அப்படிங்கிறது ரொம்ப சின்னது தான். அதை தாண்டி கட்சி கூட்டணிகள், அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய பலம், இதெல்லாம் தான் முக்கியமானது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு வேலை செஞ்ச பிரசாந்த் கிஷோர் அவரால் தான் இங்கே திமுகவே வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு திமுகவை பிடிக்காத பலரும் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் தந்தி டிவியில் கொடுத்த ஒரு பேட்டியில் பிரசாந்த் கிஷோரே என்ன சொன்னார்னா, அப்படியெல்லாம் கிடையாது, இந்த கட்சிகள் கட்சிகளுடைய கூட்டணிகள் அவங்க கிரவுண்டில் செஞ்ச வேலை அப்படிங்கிறது தான் மு முதன்மையானது அப்படின்னு அவரே சொன்னார். இப்படி கடந்த பத்து ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்தியாவில் பல தேர்தல்களில் தன்னை வந்து ஒரு முக்கியமான ஆளாக உருவாக்கி கொண்ட பிரசாந்த் கிஷோர் தன்னுடைய அமைப்பு அந்த ஐபேக் அப்படிங்கிற அமைப்பை கலைச்சிட்டு தன்னுடைய இந்த தேர்தல் வியூக வகுப்பு வேலையை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பீகாரில் ஜன் சுராஜ், அதாவது மக் ஒரு மக்கள் இயக்கம் அப்படிங்கிற பேரில் ஒரு இயக்கத்தை உருவாக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். பீகார் முழுக்க ஒரு பாத யாத்திரை மூவாயிரம் கிலோமீட்டர் நடந்து போய் உண்மையான ஹீரோக்களான மக்களை சந்திக்க போகிறேன், நான் பீகாரில் ஒரு மறுமலர்ச்சியை உருவாக்க போகிறேன் அப்படின்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு பேசினார். அவரை பொறுத்த வரைக்கும் அவரே சில இடங்கள்ல என்ன சொல்கிறாருன்னா, இந்தியா முழுக்கவே அரசியலில் ஒரு மறுமலர்ச்சி தேவைப்படுகிறது, அதை நான் உருவாக்க போகிறேன் அப்படின்லாம் பேசினார். இதையெல்லாம் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பேசினதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு எதிராக அமையக்கூடிய கூட்டணியில தான் ஒரு முக்கியமான நபராக இருக்கணும். இந்தியா எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் தான் நரேந்திர மோடியை கொண்டு வந்தேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் தான் நரேந்திர மோடியை வீழ்த்தினேன் அப்படின்லாம் பேசப்படணும் அப்படின்லாம் அவர் விரும்பினார். ஆனால் அதற்கான வாய்ப்புகளை காங்கிரஸோ இல்லை அவங்களோட கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளோ வழங்கலை. அதற்கு பிறகுதான் அவர் மீண்டும் பாரதிய ஜனதாவை நேரடியாக ஆதரித்து பேசவில்லை அப்படின்னாலும் அவர்களுக்கு சாதகமான கருத்துக்களை தொடர்ச்சியாக உருவாக்குற வேலையை பார்த்தார். அவருடைய இந்த கருத்துருவாக்கத்தில் மிக முக்கியமான ரோலாக இருக்கிறது என்ன அப்படின்னா, பாரதிய ஜனதாவை புகழ்ந்து பேசுகிறதோ அவர்களுக்கு ஆதரவாகவே பேசுவதோ அவர்களுடைய செயல் திட்டங்கள் குறித்து பேசுகிறதோ அதிகமாக இல்லாமல் எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி குறித்து நெகட்டிவான விஷயங்களை அவர் உருவாக்கிக்கிட்டே இருந்தார். குறிப்பாக ராகுல் காந்திக்கு முடிவெடுக்க தெரியல, ராகுல் காந்தி வேற சிலருக்கு வழிவிடணும், அந்த கட்சிக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது, அந்த கட்சி தன்னை மீட்டெடுத்துக்கொண்டே இருக்கும், அதனால் ராகுல் காந்தி வழிவிடணும் அப்படின்னு ராகுலை மையமாக வச்சு பேசினார். அடுத்து வாரிசு அரசியல் குறித்து அவர் வந்து தொடர்ச்சியாக பேச ஆரம்பித்தார். இந்த ராகுல் காந்தி, அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ், இப்படி பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய முதன்மையான கட்சிகளில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் வாரிசு அப்படிங்கிற பேரை சொல்லி இவர்களெல்லாம் தகுதியானவர்கள் இல்லை, இந்த வாரிசு அரசியல்கள்லாம் வீழ்த்தப்படும், வாரிசுகளை வைத்து பாஜகவை வெல்ல முடியாது அப்படின்லாம் கூட தொடர்ச்சியாக பேசினார். ஆனால் இதில் ஒரு உண்மையான என்ன அப்படின்னா, பிஜேபி எதிர்த்து இவரே வேலை செஞ்சு கூட வெற்றி பெறாத காங்கிரஸ் ஆனால் எதிர்கட்சியாக கூட வரல. ஆனால் அந்த முறை இவர் வாரிசு அப்படின்னு சொன்ன அகிலேஷ் யாதவ் ஒரு பிரதான எதிர்கட்சி தலைவராக உத்தரப்பிரதேசத்தில் வந்தார். இப்போ கூட இவர் வாரிசுகளால் பிஜேபி எதிர்கொள்ள முடியாது, நான் வந்து பீகாரை மறுமலர்ச்சி செய்ய போகிறேன், என்னுடைய சொந்த மக்களை மீட்டெடுக்க போகிறேன், அப்படி நான் நடைபயணம் போகிறேன், ஜன் சுராஜ் யாத்ரா போகிறேன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய பீகாரில் பிரதான எதிர்கட்சி அங்கே இருக்கக்கூடிய மூன்று முக்கிய கட்சிகளில் அது நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதா தளமாக இருக்கலாம், பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கலாம், இல்லை ராஷ்டிரிய ஜனதா தளமாக இருக்கலாம். இந்த மூணு கட்சியில் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக பீகாரில் மிக அதிக எண்ணிக்கையில் சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கக்கூடிய கட்சியாக இருக்கிறது. இவர் வாரிசுகளால் பாஜகவை எதிர்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்லக்கூடிய தேஜஸ்வி யாதவுடைய ஆர்ஜேடி தான். ஆக இந்த இடங்கள்ல இவர் எந்த தரவுகளின் அடிப்படையிலிருந்தும் பேசுறதில்ல, தன்னுடைய அரசியல் நோக்கத்திலிருந்து தனக்கான வாய்ப்புகள் கிடைக்கல அப்படிங்கிற இடத்துல இருந்து, குறிப்பா இந்தியாவில் பாரதிய ஜனதாவுக்கு மாற்று நான் தான், என்கிட்ட தான் அதுக்கு வழி இருக்கு அப்படின்னு கடந்த ரெண்டு ஆண்டுகளாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய அவர் அதற்கான முக்கியத்துவத்தை வந்து இந்தியா கூட்டணி கொடுக்கல அப்படிங்கிற இடத்துக்குள்ள இருந்து தான் இவர்களை எல்லோரையும் அவர் வந்து இகழ்ந்து பேசுகிற வேலையை, குறைத்து மதிப்பிடுற வேலையை ஒரு கருத்துருவாக்கமாகவே உருவாக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சிக்கு பன்னெண்டுலேருந்து பதினெட்டு சதவீத இடம் கிடைக்குமெல்லாம் அவரே பேசினார். இன்னும் பத்து ஆண்டுகளில் ரெண்டு திராவிட கட்சிகளில் ஒரு கட்சி இருக்காது அப்படின்னு தமிழ்நாட்டில் ஒரு டிவி சேனலுக்கு பேட்டி கொடுக்குறப்ப சொன்னார். அது எந்த கட்சி அப்படின்னு அந்த நெறியாளர் கேட்டால் அதை அவர் சொல்ல தயாராக இல்லை. அதிமுக மக்கள் ஆதரவு பெற்ற கட்சி, திமுக தொண்டர்களை பேஸ்டான கொண்ட கட்சி, அதனால் அப்படி நம்ம எடை போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு மிகச்சிறந்த தலைவர் எமர்ஜ் ஆகிட்டு வர்றாரு அப்படின்னு அவர் சொல்லுவார். அதே மாதிரி வாரிசுகளால் பிஜேபி எதிர்த்து நிற்க முடியாது அப்படிங்கிறத தமிழ்நாட்டிலையும் அவர் அதே பதிலை அப்படியே சொல்றவராக இருந்தார். ஆக அவருக்கு இங்கே ஒரு க இந்தியா முழுக்கவே பிஜேபிக்கு எதிராக நான் தான் அப்படிங்கிற ஒரு கருத்துருவாக்கம் அவருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அவர் மீண்டும் மீண்டும் விதைக்கிறதன் மூலமாக அவர் தன்னுடைய ஜன் சுராஜ ஒரு அகில இந்திய அளவிலான ஒரு அரசியல் கட்சியாக மாற்றுறதுக்கும், அதில் எதிர்த்தரப்பில் பிஜேபியவும் தம் இந்தியா முழுக்க அதற்கு எதிரான கட்சியாக தன்னையும் உருவாக்கிக்க விருப்பப்பட்டார். ஆனால் அதற்கு எதிராக பல்வேறு மாநிலங்களில் பிஜேபியை எதிர்த்து நிற்கக்கூடிய ஸ்ட்ராங்கான மாநில கட்சிகள் நிற்கிறத அவரால் ஏற்றுக்க முடியலை. ஆக அதனால தான் அவர் பிஜேபி குறித்தான பாசிட்டிவாக அவர்கள் பல்வேறு வேலைவாய்ப்பை உருவாக்கிறார்கள் உருவாக்கி இருக்கிறார்கள், மக்களுக்கு நலத்திட்டங்கள் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு பேசி அவர்களுக்கான வலு சேர்க்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது அவருக்குமே தெரிஞ்சதுனால தான் இவர்களை எல்லாம் இன்னைக்கு கூட இந்த தேர்தலுடைய இறுதி கட்டத்தில் கூட ராகுல் வழிவிடணும் அப்படிங்கிறார். ராகுல் யாருக்கு வழிவிடணும் அப்படிங்கிறதையும் அவர் சேர்த்து சொல்லணும்ல. இப்போ அகில இந்திய காங்கிரஸ் கட்சின்னு எடுத்து பார்த்தா அதோடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கேவாக இருக்கட்டும், இல்லை இன்னைக்கு அந்த கட்சி சார்பாக இந்தியா முழுக்க போட்டி எடுக்கக்கூடிய வேட்பாளர்களாக இருக்கட்டும், மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைமையாக இருக்கட்டும், இவங்க யாருமே ராகுல்கிட்ட எங்களுக்கு வழிவிடுங்க, நாங்கள் வந்து புதிய தலைவர்களாக உருவாகிறோம் அப்படின்லாம் எதுவுமே பேசலை. தேர்தல் நடத்தப்படுது. தேர்தலின் அடிப்படையில் கார்கே வந்து தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். இந்த இடத்துல அவர் ராகுல் வழிவிடணும் அப்படின்னு யார் யாருக்கு அவர் வழிவிடணும் அப்படிங்கிறத சொன்னார் அப்படின்னா தெரிஞ்சிரும். இந்த மொத்த வரலாறும் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இப்போ வரைக்குமான இந்த தேர்தல் வரைக்குமான அவருடைய மொத்த வரலாறும் எடுத்து பார்க்குறப்ப அவரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் தன்னை ஒரு மாபெரும் அரசியல் நிபுணராகவும் தான் நினச்சா இந்தியாவுடைய தேர்தலில் எதை வேணாலும் மாற்ற முடியும்னோ, தனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் ராகுல் காந்திக்கோ இந்தியா கூட்டணிக்கோ தெரியலை அப்படிங்கிறதையும் கட்டமைக்கிறது தான் அவர் திரும்ப திரும்ப முயற்சி பண்ணியிருக்காரு. தேர்தலுடைய கடைசி கட்டம் வரைக்கும் அவர் இந்த பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ தேர்தல் ரிசல்ட் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறதுலேருந்து அவர் என்ன சொன்னார், அது என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதும் தெரிஞ்சிடும். நாம் இந்த பிரசாந்த் கிஷோருடைய முழு வரலாறா இந்த தேர்தல் காலகட்டத்தை வரலாறை எடுத்து பார்க்குறப்ப அவரை பொறுத்த வரைக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் அவர் டே ஒன்றுலேருந்து பிஜேபிக்கு ஆதரவான கருத்துருவாக்குற வேலையை பார்த்துருக்கிறாரு. நேரடியாக நான் பிஜேபியை ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அவருடைய கிரெடிபிலிட்டி விழுந்துடும், மக்கள் அவருடைய எதிர்கால அரசியலுக்கு அது வந்து ஆபத்தாக போயிடும் அப்படிங்கிறதுனால அவர் வேற வேற வகைகளில் பேசுகிறார். ராமர் கோயில் வந்து பிஜேபியோட ஒரு முக்கியமான ஃபேக்டராக பலரும் சொன்னாலும் அதை வந்து நம்ம பிரசாந்த் கிஷோர் மறுக்கிறார். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ராமரை விட இந்தியாவில் மோடி தான் ரொம்ப பெரியவர், மோடியுடைய பவரை கூட்டிக்கிறதுக்கு ராமர் வேணால் ஏதோ ஒரு வகையில் பயன்படலாம் அப்படின்னு இந்த தேர்தலுடைய ஆரம்பத்தில் முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கு முன்னாடி பிரசாந்த் கிஷோர் சொன்னார். கிட்டத்தட்ட ஒரு கடைசி கட்டங்களில் நடந்த தேர்தல் அப்போ நம்ம நரேந்திர மோடியே நான் வந்து உயிரியல் அடிப்படையில் பிறக்கலை அப்படின்னு அவரே சொல்லிட்டார். இப்படி பல இடங்களில் நாம் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒரே கருத்தை பேசுனதை கூட பார்க்க முடியும்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலை விட அதிக இடங்களை பாஜக வெற்றி பெறும் அப்படிங்கிறதையும் நம்ம பிரசாந்த் கிஷோர் பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. இப்படி தேர்தலுக்கு முன்னாடி இருந்தே இந்தியா கூட்டணி வலுவில்லை, பாஜக வீழ்த்த முடியாத கட்சியே கிடையாது, ஆனால் இந்தியா கூட்டணியால் வீழ்த்த முடியாது, அதை எப்படி வீழ்த்தணும்னு எனக்கு தெரியும், இந்த கேம்பெயினை தான் அவர் ஃபுல்லாக பண்ணியிருக்காரு. இந்த வகையில் பார்க்குறப்ப இந்த தேர்தலில் பாரதிய ஜனதாவுக்கான ஒரு மிக முக்கியமான கருத்துருவாக்க ஆளாக பிரசாந்த் கிஷோர் இருந்தார். அதனால தான் தி வயரில் இப்போ வந்து கரண் தாப்பர் அவரை பேட்டிக்கு கூப்பிட்டு, நீங்கள் இமாச்சல் பிரதேசத்தில் இப்படி சொன்னீங்க, நீங்கள் சொன்னது நடக்கலையே அப்படின்னு அவரை நேருக்கு நேராக கேட்க வேண்டிய இடமும் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயும் ரெண்டாயிரத்தி பதினாலுலேயும் எப்படி பாஜகவுக்கு வேலை செஞ்சாரோ அப்படி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் பிரசாந்த் கிஷோர் பாஜகவுக்கு வேலை செஞ்சுருக்காரு அப்படிங்கிறது அவருடைய மொத்த செயல்பாடுகள்லேருந்து நமக்கு தெரிய வருது. இதுபோல் பல்வேறு அரசியல் கருத்துக்களுடைய பின்னணி குறித்து தெரிஞ்சுக்க தொடர்ந்து இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.